வணக்கம். இன்றைய ஆழமான அலசருக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம திருநெல்வேலியில நடந்த ஒரு முக்கியமான வழக்கு பத்தி பார்க்க போறோம். ஒரு கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தரோட ஜாமீன் மனுவை கோர்ட் ஏன் ரிஜெக்ட் பண்ணுச்சுங்கிறது தான் விஷயம்.
ஆமா, இது சாதாரண வழக்கு இல்ல.
நிச்சயமா. இதுல கொலை குற்றச்சாட்டு இருக்கு, ஆதாரங்களை மறைக்க பார்த்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அதாவது SC/ST act கீழே வர பிரிவுகளும் இதுல இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு மாதிரி அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த ஜாமீன் கேட்ட நபரே ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு சப் இன்ஸ்பெக்டர்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிறது செப்டம்பர் 16, 2025 தேதியிட்ட அந்த ஜாமீன் மறுப்பு உத்தரவு.
நம்ம நோக்கம் இந்த உத்தரவுல என்ன தகவல்கள் இருக்குன்னு உங்களுக்கு சொல்றது தான். எந்த கருத்தையும் ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்லை.
கரெக்ட். இந்த கோர்ட் ஆர்டரை வச்சு இந்த கேஸோட பின்னணி என்ன, ஏன் அரசாங்க தரப்பு ஜாமீனை இவ்ளோ கடுமையா எதிர்த்தாங்க, மனுதாரர் என்ன சொன்னாரு, பாதிக்கப்பட்டவங்க என்ன பயந்தாங்க, கடைசியா கோர்ட் ஏன் ஜாமீன் தர மறுத்துச்சு, இதெல்லாம் நாம விரிவா பார்க்க போறோம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த கேஸோட அடிப்படை என்ன, என்ன நடந்தது?
சம்பவம் நடந்தது இந்த வருஷம், அதாவது 2025 ஜூலை 27ஆம் தேதி. கவின் செல்வ கணேஷ்னு ஒரு 24 வயசு இளைஞர் கொலை செய்யப்படுறார்.
அவர் சென்னையில ஒரு ஐடி கம்பெனில டிசிஎஸ்ல வேலை பார்த்ததா உத்தரவுல இருக்கு இல்லையா?
ஆமா, உத்தரவுல இருக்கிற எஃப்ஐஆர் சுருக்கப்படி இந்த கவின் செல்வ கணேஷுக்கும் அவரோட கிளாஸ்மேட் சுபாஷினிங்கிற பெண்ணுக்கும் ஒரு பழக்கம் இருந்திருக்கு.
சரி.
இந்த பழக்கம் சுபாஷினியோட பெற்றோருக்கு பிடிக்கலன்னு தெரிய வருது.
ஓ.
ஒன் அவரு கவினை தனியா பேசணும்னு கூட்டிட்டு போயிருக்காரு. திருநெல்வேலி அஷ்டலக்ஷ்மி நகர் முதல் தெரு பகுதியில வச்சு அரிவாளால் வெட்டி கொலை செஞ்சதா எஃப்ஐஆர்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இதுதான் புகாரோட சாரம்.
இதுல சுர்ஜித் மட்டும்தான் எதிரியா?
இல்ல, அதுதான் இங்க முக்கியம். மொத்தம் 4 பேர் இதுல எதிரிகளா சேர்க்கப்பட்டிருக்காங்க. முதல் எதிரி சுர்ஜித் A1, ரெண்டாவது எதிரி A2 தான் அவரோட அப்பா சரவணன், இவர் தான் ஜாமீன் கேட்ட அந்த சப் இன்ஸ்பெக்டர்.
ஓஹோ.
மூணாவது எதிரி A3 சரவணனோட மனைவி, அதாவது சுர்ஜித்தோட அம்மா. அவங்க இந்த கோர்ட் ஆர்டர் வர வரைக்கும் தலைமறைவா இருந்திருக்காங்க.
நாலாவதா?
நாலாவதா சரவணனோட உறவினர் ஜெயபால் A4 என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கார்.
அப்போ இந்த மனுதாரர் சரவணன் A2, இவர் மேல என்னென்ன சட்டப்பிரிவுகள் போட்டிருக்காங்க?
ஆதாரங்களை மறைக்கிறது அல்லது அழிக்கிறது பிரிவு 49, குற்றச்சதி அதாவது கான்ஸ்பிரசி பிரிவு 103(1), அப்புறம் கடத்தல் பிரிவு 238. இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
இது இல்லாம SC/ST act பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 2015 கீழேயும் கேஸ் இருக்கு. குறிப்பா ஜாதி பேரை சொல்லி பொது இடத்துல வேணும்னு அவமானப்படுத்துறது அல்லது மிரட்டுறது பிரிவு 316, ஜாதி பேரை சொல்லி சமூக அல்லது பொருளாதார புறக்கணிப்பு தூண்டுறது பிரிவு 3(1)(s), அப்புறம் ஒருத்தர் SC/ST சமூகத்தவர்னு தெரிஞ்சே அவர் மேல ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை செய்யறது பிரிவு 3(2)(v).
இந்த மாதிரி பல பிரிவுகள்.
இவ்வளவு சீரியஸான செக்ஷன்ஸ், அதுவும் ஒரு போலீஸ் அதிகாரி மேலேயே பாஞ்சி இருக்குன்னா இது வழக்கத்தோட தீவிரத்தை காட்டுது.
நிச்சயமா. இந்த கேஸ் முதல்ல பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல ஃபைல் ஆகி CR No 3962025, அப்புறம் இதோட முக்கியத்துவம் கருதி சிபிஐடிக்கு மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் WPMD number 214082025 மூலமா இந்த கேஸ் விசாரணையை நேரடியா மானிட்டர் பண்ணிட்டு வராங்க.
அப்போ இது சாதாரண விஷயமே இல்ல.
கண்டிப்பா இல்ல. இதெல்லாம் சேர்ந்தே இந்த கேஸோட அசாதாரண தன்மையை காட்டுது.
சரி, இந்த மனுதாரர் சரவணன் A2, இவருக்கும் கொலைக்கும் என்ன தொடர்புன்னு அரசாங்க தரப்பு, அதாவது புலனாய்வு தரப்பு என்ன சொல்றாங்க? ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்துட்டு எப்படி இதுல சம்பந்தப்பட்டிருக்க முடியும்?
அரசாங்க தரப்பு வாதப்படி சரவணனுக்கு அவரோட பொண்ணு சுபாஷினிக்கும் இறந்து போன கெவினுக்கும் இருந்த பழக்கம் வந்து கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமாம்.
ஓ, அப்போ இது தெரியாம நடக்கல.
ஆமா, தெரியாம நடக்கலன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து தம் பையன் சுர்ஜித்துக்கு ஒரு போலி நம்பர் பிளேட் வச்ச டூ வீலரா வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க.
போலி நம்பர் பிளேட் வண்டியா? எதுக்கு?
ஒருவேளை குற்றத்துக்கு பயன்படுத்துறதுக்காக இருக்கலாங்க, அதோட அர்த்தமா இருக்கலாம். கோர்ட் ஆர்டர்ல அப்படிதான் அரசாங்க தரப்பு சொன்னதா இருக்கு.
சரி, வேற என்ன சொல்றாங்க?
இன்னும் மோசமா, கொலை நடந்த பின்னாடி சரவணன் தம் பையனை கூப்பிட்டு அவரோட சொந்தக்காரர் ஜெயபால் இருக்காரு இல்லையா, அவரோட ப்ளூ மெட்டல் குவாரிக்கு போகச் சொல்லி அங்க போய் கொலையின் போது போட்டிருந்த ரத்தக்கரை படிஞ்ச துணியை எரிச்சிடவும் அந்த வண்டியோட நம்பர் பிளேட்டை கழட்டிடவும் அட்வைஸ் பண்ணதா சொல்றாங்க.
அடேங்கப்பா, இது தான் ஆதாரத்தை அழிக்கிற மாதிரி இல்லையா?
ஆமா, இது நேரடியா சட்டப்படி பார்த்தா குற்றச்சதி BNS 103 1 மற்றும் ஆதாரங்களை மறைத்தல் BNS 49 கீழ வரும். குற்றம் செய்யறது மட்டும் இல்ல, அதை மறைக்க உதவினாலும் அது பெரிய குற்றம். அரசாங்க தரப்பு இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, சரவணனும் அவரோட மனைவியும் A3, அதாவது சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த கொலை திட்டம் பத்தி முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னு, கொலை நடந்த பின்னாடி சம்பவ இடத்துக்கு போய் நிலைமைய பார்த்தாங்கன்னு சொல்றாங்க.
போலீஸ் அதிகாரியே ஸ்பாட்டுக்கு போனாரா?
ஆமா, இத வந்து அந்த ஏரியாவுல இருந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் பார்த்ததாகவும் அதுக்கு சிசிடிவி ஆதாரமும் இருக்கிறதாவும் அரசாங்க தரப்பு கோர்ட்ல சொல்லிருக்காங்க.
இது ரொம்ப சீரியஸ்.
ரொம்ப சீரியஸ். ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு ஒரு குற்றம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் தடுக்காம இருந்தது, இல்ல குற்றம் நடந்த பின்னாடி சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம அதுக்கு பதிலா ஆதாரங்களை அழிக்க உதவி செஞ்சது, இதெல்லாம் அவர் மேல வச்சிருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டுகள்.
அரசு தரப்பு வேற என்ன காரணங்கள் சொன்னாங்க ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு?
இன்னொரு முக்கிய குற்றவாளியான சரவணனோட மனைவி A3 இன்னும் தலைமறைவா இருக்காங்க. அது ஒரு பெரிய காரணம்.
ஆமா, அது முக்கியம்தான்.
அவங்க பிடிபடாத நிலைமையில இவரை ஜாமீன்ல விட்டா சாட்சிகளை மிரட்ட வாய்ப்பு இருக்கு, கலைக்க வாய்ப்பு இருக்கு, இல்லனா தலைமறைவா இருக்கிற அவங்க மனைவியோட சேர்ந்து கேசிய மாத்த வாய்ப்பு இருக்குன்னு அவங்க பலமா வாதிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, ஃபோரன்சிக் ரிப்போர்ட்ஸ், அதாவது தடயவியல் துறை அறிக்கைகள் இன்னும் வரல.
ஓ, அந்த ரிப்போர்ட்ஸ் முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். உதாரணமா கைப்பற்றின பொருட்கள்ல இருக்கிற ரத்தக்கரை யாருடையது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல தான் தெரியும். அதெல்லாம் வராததால இன்னும் விசாரணை முடியலன்னு சொன்னாங்க.
சரி, இது அரசாங்க தரப்பு வாதம். இப்போ சரவணன் தரப்புக்கு வருவோம். அவங்க வக்கீல் ஜாமீன் கேட்டு என்ன காரணங்கள் சொன்னார்?
அவங்க முக்கியமா சொன்னது சரவணன் வந்து 44 நாளைக்கு மேல ஜெயில்ல இருக்காருங்கிறது.
44 நாள்.
எஃப்ஐஆர்ல நேரடியா அவர் பேர் இல்ல, அவர் மேல நேரடி குற்றச்சாட்டு இல்லன்னு சொன்னாங்க.
இப்போ இந்த வழக்குல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய பாதிக்கப்பட்டவங்க தரப்பு. இறந்து போன கவின் செல்வகணேஷோட அம்மா தரப்புலயும் வக்கீல் வந்து ஜாமீனை ரொம்ப கடுமையா எதிர்த்ததா தெரியுது. அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமா, அவங்க வாதம் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இது வெறும் கொலை இல்ல, இது ஒரு ஆணவ கொலை, ஜாதி ரீதியான வெறுப்புல திட்டமிட்டு செஞ்சதுன்னு அவங்க ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க. இங்கதான் இந்த கேஸ் இன்னும் ஆழமாகுது. பாதிக்கப்பட்டவங்க தரப்பு வக்கீல் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு முக்கியமான தீர்ப்பை மேற்கோள் காட்டினாங்க. ஹரிராம் பம்பி எதிர் சத்யநாராயணன் வழக்கு.
ஓ, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பா? அது என்ன சொல்லுது?
அந்த தீர்ப்புல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த SC/ST act கீழே வர்ற கேஸ்கள்ல பாதிக்கப்பட்ட பட்டியல் இனத்தவர் பழங்குடியினருக்கு நீதி கிடைக்கிறதுல நடைமுறையில என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு ரொம்ப விரிவா பேசியிருக்கு.
இந்த கேஸ்ல அது எப்படி பொருந்தும்?
இந்த கேஸ்லயும் இறந்தவரோட அம்மா புகார் கொடுக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும் பல தடைகளை தாண்டி தான் எஃப்ஐஆர் போட முடிஞ்சதுன்னு பாதிக்கப்பட்டவங்க தரப்புல சொன்னாங்க. இது சுப்ரீம் கோர்ட் சொன்ன கஷ்டங்களோட பொருந்தி போகுதுன்னு அவங்க வாதிட்டாங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வேற என்ன சொன்னாங்க?
அப்புறம் இறந்தவரோட செல்போன் கைப்பற்றி ஃபோரன்சிக் லேபுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுலேந்து அவருக்கும் முதல் எதிரி சுர்ஜித்துக்கும் நடந்த வாட்ஸ்அப் சாட், கால் டீடைல்ஸ் இதெல்லாம் எடுக்கணும்.
ஓ, டிஜிட்டல் ஆதாரங்கள்.
ஆமா, சரவணன் வெளியே வந்தா இந்த டிஜிட்டல் ஆதாரங்களை கூட அழிக்க முயற்சி பண்ணலாம்னு அவங்க பயந்தாங்க.
இவ்ளோ வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிமன்றம் என்ன முடிவு செஞ்சது? ஜாமீன் கொடுத்தாங்களா இல்லையா?
இல்ல, ஜாமீன் குடுக்கல. மனுதாரர் சரவணனோட ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? என்ன காரணங்கள் சொன்னாங்க?
ஆமா, கோர்ட் அவங்களோட உத்தரவுல காரணங்களை தெளிவா சொல்லிருக்காங்க. முதல்ல விசாரணை இன்னும் முடியல, குறிப்பா ஃபொரன்சிக் ரிப்போர்ட்ஸ் வரல. இன்னும் சில முக்கிய சாட்சிகளை விசாரிக்கணும்னு விசாரணை அதிகாரி சொன்னதை கோர்ட் ஏத்துக்கிட்டாங்க.
சரி.
ரெண்டாவது, முக்கியமான குற்றவாளியா கருதப்படுற மனுதாரரோட மனைவி A3 இன்னும் தலைமறைவா இருக்காங்க. அவங்க பிடிபடாம இவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
அதுவும் சரிதான்.
மூணாவதா, குற்றச்சாட்டுகளோட தீவிரம், கொலை, சதித்திட்டம், ஆதாரத்தை அழிக்க முயற்சி, அதோட SC/ST act பிரிவுகள்னு எல்லாமே ரொம்ப கடுமையானதுன்னு சொன்னாங்க.
அப்புறம்?
நாலாவதா, இந்த குற்றங்கள்ல மனுதாரர் சரவணனோட பங்கு இருக்குன்னு தெரிய வர்றதா அரசாங்க தரப்பு கொடுத்த கேஸ் டைரிய பார்த்து கோர்ட் திருப்தி அடைஞ்சிருக்காங்க.
அந்த போலி நம்பர் பிளேட் வண்டி விஷயம், ஆதாரத்தை அழிக்க அட்வைஸ் பண்ணதா சொல்றது, ஸ்பாட்டுக்கு போனதா சொல்றது, இதெல்லாம்.
ஓ, அப்போ முகாந்தரம் இருக்குன்னு கோர்ட் நினைக்குது.
ஆமா. அஞ்சாவதா, அவர் ஒரு போலீஸ் அதிகாரிங்கிறதால அவர் வெளியே வந்தா சாட்சிகளையும் ஆதாரங்களையும் கலைக்க வாய்ப்பு இருக்குங்கிற அரசாங்க தரப்பு, பாதிக்கப்பட்டவங்க தரப்பு வாதத்தை கோர்ட் ஏத்துக்கிட்டாங்க. அந்த பயம் நியாயமானதுன்னு நினைச்சாங்க.
உயர் நீதிமன்றம் மானிட்டர் பண்றதும் ஒரு காரணமா?
ஆமா. கடைசியா ஹைகோர்ட் பெஞ்ச் இந்த கேஸ நேரடியா மானிட்டர் பண்றதையும் ஒரு முக்கிய அம்சமா கோர்ட் பார்த்தாங்க. இந்த எல்லா காரணங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்து இந்த ஸ்டேஜ்ல மனுதாரருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மனுவை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.